நவம்பர் 29, 2025, 29-11-2025, தமிழ் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 13ஆம் நாள் சனிக்கிழமை. பூரட்டாதி நட்சத்திரம். வளர்பிறை நவமி திதி இரவு 11:16 வரை. அதன் பிறகு தசமி திதி. யோகம் சரியில்லை. கடகம் மற்றும் சிம்ம ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று பிரளய கல்பாத்தி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாமில் புதன், விருச்சிகத்தில் சூரியன் சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சனி. இன்று இரவு 8:34 சந்திரன் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால இரவு 8:34 வரை கடகராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு, அதாவது இரவு 8:34 மேல் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இரவு 8:34 வரை லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு ஒரு விதமான சோர்வை தரக்கூடிய வகையில் இருப்பாரு. அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா குருவின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் டிராவல் பண்றாரு. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட்டாலும் ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு தடுமாற்றம், சோர்வு ஏற்படும். இரவு 8:34 மேல குரு பார்வையில வர சந்திரன் கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தி அயல்நாடு தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை தரக்கூடிய வகையில் இருப்பார். அதே சமயம் ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வீடு மனை சார்ந்த விஷயங்களில் முதலீடுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தரும். செலவானாலும் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல உங்களுக்கு சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் சீரிய முயற்சியின் காரணமாக குடும்பத்துக்கு தேவையான சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்டமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகளின் தேவைகள் பூர்த்தியாகும். அதே சமயம் குழந்தைகளுடைய சொத்து சம்பந்தமான முயற்சிகள்ல வெற்றி அடைவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ராத்திரி 8:30 மணிக்கு மேல சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுறதுனால நிம்மதியான தூக்கம் ஏற்பட்டு ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய எதிர்காலம் கருதிய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்புக்கான முயற்சியில ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். இதன் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வேலைக்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். கௌரவம் சம்பந்தமா நீங்கள் எடுத்த முயற்சிகள் அல்லது லாபம் சம்பந்தமா வியாபாரத்துல நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வழியில உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க கூட இன்னைக்கு அதிகார வார்த்தைகளை பேசினா தேவையில்லாத மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ணுகின்ற இந்த நாள் உங்களுக்கு அமோக வளர்ச்சியை தரும். மரியாதை உயர்வை ஏற்படுத்துகின்ற சிறப்பான வாய்ப்பை தருகின்ற நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்னைக்கு அலைச்சல் கூட ஆதாயத்தை தரும். அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்கள் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த முயற்சியில வெற்றி அடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு தன வருமானம் ஏற்படும். தொழில் துறையினருக்கும் உத்தியோக ரீதியாக இருப்பவர்களுக்கும் இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுறது மட்டும் இல்லாம உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கான தீர்வை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தையுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யற மாதிரி நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். உங்களுடைய நீண்ட நாள் கடன்கள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணை மட்டும் இல்ல, நண்பர்கள் மூலமாகவோ அல்லது அரசாங்க அதிகாரிகள் மூலமாகவோ நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்க உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா செயல்பட்டு உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் முடிவை எடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். மிதுன ராசி. பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்னைக்கு உங்களுக்கு அலைச்சலை கொடுப்பாரு. பெரிய மனிதர்களின் தொடர்பையோ அல்லது நட்புகளின் மூலமாக உதவிகளையோ பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகளிலிருந்து தடைகள் விலகும். உங்களுடைய உடன்பிறப்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதே சமயம் உங்களுடைய குடும்பத்துல சில கடன் சார்ந்த விஷயங்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சம்பந்தமா கொஞ்சம் அலைச்சல் இருக்கு. அதுவும் குறிப்பா உங்க தந்தை விட்ட கடனை நீங்கள் அடைக்கும் சூழ்நிலை ஏற்படும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கக்கூடிய சுமாரான நாள். ஆனா இந்த வேலை பளுவால நீங்க புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். புதுசு புதுசா கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் கூட உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கடக ராசி. இன்று உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. அதனால சந்திராஷ்டம தினம் இரவு 8:34 வரை. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதே சமயம் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் குடும்பத்துல உண்மையை சொல்றதுனால கெட்ட பேர் வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. அவசரப்பட்டு உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள், வீட்டுல இதை நடந்தது அதை நடந்தது, என் மனைவி இப்படி பேசினா, என் கணவர் இப்படி பேசினாருன்ட்டு பழைய ரகசியங்களை வெளிப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வாழ்க்கை துணை செய்த தவறுகளை மன்னித்து செயல்படுவதற்குண்டான முயற்சி எடுக்கிறது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா குடும்ப சூழ்நிலை சங்கடத்தை ஏற்படுத்தும். ஆனா நல்ல விஷயம் என்னன்னா உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களுடைய உடன்பிறப்புகளும் உங்களுடைய வியாபாரத்துல ஒரு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது உங்களுடைய அந்த பெட் அனிமல் சம்பந்தப்பட்ட முதலீடுகள்லாம் ஆதாயத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு இரவு 8:30 மணி வரைக்கும் ஒரு விதமான தடுமாற்றம் இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ஏமாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களுடைய சாதகமற்ற சூழ்நிலை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்காங்க. அதனால கொஞ்சம் கவனமா பேசுங்க. நீங்க வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறமா சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில சில உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்துல நற்செய்திகள் வரும். ஆனா குழந்தைகள் உடன்பிறப்புகளுடன் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு எதிர்ப்பதம் செயல்படுவார்கள். அதனால உங்க வார்த்தைக்கு மரியாதை இருக்காது. வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது தாயார் சம்பந்தமான முயற்சிகள்ல அனுகூல பலன்கள் ஏற்படும். அதனால உங்களுக்கு ஆரோக்கியத்துல, உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி. சப்தமஸ்தானத்துல இருக்கிற சந்திரன் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில இருக்காரு. அதனால புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அக்கம் பக்கத்தினர் கூட இன்னைக்கு ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை.
எதிரியாக செயல்பட்டவர்கள், அதாவது உங்களை தேவையில்லாம சீண்டி வம்பு இழுத்தவங்களே இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில செயல்படுவார்கள். அதுவும் குறிப்பா இரவு 8 மணிக்கு மேல குருவின் பார்வையில சந்திரன் வர்றதுனால ஒரு பெரிய மாற்றத்தை உணரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுடன் பேச்சுவார்த்தையில் இல்லாத நபர்களே இன்று உங்களுடன் நட்பு பாராட்டி பேசக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனா அதுக்காக நீங்க கொஞ்சம் செலவு இருக்குங்க. அந்த செலவு பண்ணினீங்கன்னா சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரவு 8 மணிக்கு மேல எங்காவது வெளியில போறீங்க அப்படின்னா பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற சூழ்நிலை ஏற்படும். குறிப்பா உங்களுடைய குழந்தைகளுடைய நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் வரும். வியாபார விஷயமாக நீங்க ஏதாவது முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள முடிச்சுக்கிறது நல்லது. இரவு 8 மணிக்கு மேல பண இழப்பு அல்லது செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல அல்லது தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகல் வேளை டாக்டர்ஸ் கிட்ட இருந்து ஒரு நல்ல செய்தி வரும். இரவு 8 மணிக்கு மேல அது சம்பந்தமான அலைச்சல் ஏற்படும். அதே சமயம் இன்னைக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல யாராவது ஒரு மூன்றாவது நபருடைய பேச்சு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. அதனால யார்கிட்டயும் உங்க வீட்டு விஷயத்தை பேசாதீங்க. உறவுகள் விஷயத்தை உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அரசாங்க சம்பந்தமான வேலைகள்ல இழுபறி நிலைமை ஏற்பட்டிருந்ததுன்னா அதெல்லாம் சாதகமா முடியறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இரவு 8 மணிக்கு மேல உங்களுடைய வண்டி வாகன வகையில பழுது பார்க்கும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால வெளியில போறதா இருந்தா கொஞ்சம் வண்டியை செக் பண்ணிட்டு போறது நல்லது. அப்படி இல்லாட்டி நடு ரோட்ல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசி, ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. வளர்பிறை சந்திரன். அதனால இன்னைக்கு உங்களுக்கு நற்செய்திகள், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நண்பர்களோ அல்லது உறவுகளோ எங்கேயாவது வெளியில அவுட்டிங் கூட்டிட்டு போவாங்க. இது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அவர்களால் உங்களுக்கு வெற்றிகள் வந்தாலும் தேவையற்ற விமர்சனங்களுக்கும் ஆட்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகளின் செயல்பாடுகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடல் கடந்த தொடர்புகளோ அல்லது இளைய சகோதர சகோதரிகளாலோ உங்களுக்கு ஏற்பட்ட கவலைகள் விலகும், சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். அதே சமயம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பிராயச்சித்த முடிவுகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரன் 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய இரவு 8:34 மேல் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்திலிருந்து அவச்சொற்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு திரவிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கின்ற குழந்தைகள் உங்களுடைய நட்புகளின் மூலமாக சில புதிய அனுபவங்களை பெறுவீர்கள். நல்ல அறிவார்த்தமான செயல்பாடுகளால் நன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகள் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் தடுமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இருந்ததுன்னா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். தந்தை வழியில உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் இன்னைக்கு நீங்க கண்டும் காணாமல் இருப்பது நல்லது. துலாம் ராசி. ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதுவும் 6ஆம் இடத்துக்கு போகும்பொழுது குரு பார்வை. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இரவு 8 மணிக்கு மேல உடம்புல ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் எல்லாம் மறையறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. அதனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. அதே சமயம் உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் வழக்குகளும் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உடன்பிறப்புகளும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். ஆனா கொஞ்சம் வார்த்தைகள்ல கவனம் தேவை. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டு அவங்களுடைய அவமரியாதைக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. புதிய வேலை மாற்றத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் நற்செய்திகள் வரும். வெளியூர் பிரயாணங்களால் உங்களுக்கு ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை நிமித்தமான முயற்சிகள்ல ஒரு எதிரியின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். எதிரிகள் அடங்கி போவார்கள். ஆனா அதே சமயம் கடன் விஷயமோ ஆரோக்கிய விஷயத்திலோ உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் திடீர்னு ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இரவு 8 மணிக்கு மேல ஆரோக்கியத்தில் இருந்த அந்த குழப்பம் உங்களுக்கு சாதகமா செய்திகளை தரக்கூடிய வகையில மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. வளர்பிறை சந்திரன் வளர்ச்சியை நோக்கிய பயணமாக இருக்கும். உழைப்பின் ஊதியத்தை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உழைப்பின் மகத்துவத்தை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டுல ஏதாவது ஒரு பெட் அனிமலோ இல்ல உங்க வீட்டுல ஏதாவது ஒரு முக்கியமான பொருளோ காணாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையாங்க. இரவு 8 மணிக்கு மேல உங்களுக்கு உடன் பிறந்தோர் மூலமாக சில உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபார முயற்சியில புதிய முயற்சிகளால் மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளுடன் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகி ஒற்றுமைத்தன்மை ஏற்படுகின்ற நல்ல நாள். உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்திலிருந்த தடுமாற்றங்களும் இன்னைக்கு ராத்திரி 8 மணிக்கு மேல விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டுல யாராவது வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க உடம்ப பாத்துக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளின் விஷயத்தில் மன உளைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, தந்தை மூலமாகவோ அல்லது உங்களுடைய தந்தை வழி உறவுகளாலோ உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பெருசா பிரச்சனை இல்லை. அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தனிப்பட்ட செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் இருக்குங்க. வேலை சம்பந்தமாக, மருத்துவ சம்பந்தமாக, குழந்தைகளின் மேல் படிப்பு சம்பந்தமாக அலைச்சல் இருக்கு. அதனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி, இன்னைக்கு உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வருகின்ற யோகமான நாள். ஏதோ ஒரு விஷயம் நல்ல செய்தி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்கள், ஆரோக்கிய விவகாரங்கள், வீடு மனை சார்ந்த விவகாரங்கள், வண்டி வாகன வகையில இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தாய் வழி உறவுகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி தாய் வழி சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இரவு 8:34 சந்திரன் 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி குரு பார்வையில வந்து தசமஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதனால உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கும். புதிய வேலை மாற்றத்திற்கான ஆர்டர் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரோ இல்ல டிரான்ஸ்பர் ஆர்டரோ இன்னைக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை தரக்கூடிய வகையில வரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவம் உயருகின்ற யோகமான நாள். உங்களுக்கு பெரிய மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை வழி உறவுகளுடன் ஏற்பட்ட ஒரு குழப்பத்துல ஒரு சின்ன மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுக்காக சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக நற்செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வெளியூர் சம்பந்தமா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உங்க குழந்தைகளுடைய திருமண பேச்சுவார்த்தைகள், உங்களுடைய குழந்தைகளுடைய மேல் படிப்பு, உங்களுடைய வியாபாரம் சம்பந்தமா, வேலை சம்பந்தமா எதுவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. அதே சமயம் திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நல்ல செய்தி வந்திருக்கும், உங்களுக்கு சொத்து கிடைச்சிருக்கு. அது சம்பந்தமா உங்க பேர்ல மாத்துறதுக்கோ இல்ல அதை போய் பார்த்துட்டு வர்றதுக்கோ இன்னைக்கு பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். அதே சமயம் கடன் பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இரவு 8 மணிக்கு மேல ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மகர ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் இரவு 8:30 மணிக்கு மேல மூன்றாம் இடம் போகிறாரு. அதனால இன்னைக்கு உங்களுக்கு குடும்ப விஷயத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல இருந்த பண பற்றாக்குறை விலகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய வேலை சம்பந்தமாக தொழில் சம்பந்தமாகவோ இழுபறி நிலைமையில இருந்த அக்ரிமெண்ட் சைன் பண்றதோ இல்ல வந்து ஒரு பிரான்சைசி சைன் பண்றதோ ஏதோ ஒரு டீல் சைன் பண்றதுக்கு நல்ல செய்திகள் வரும். பேச்சுவார்த்தையில முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார வளர்ச்சி ஏற்படும். ஆனா குழந்தைகள் விஷயத்திலையும் இன்னைக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக மனபேதம் காரணமாக சண்டை சச்சரவுகளுடன் இருந்த உடன்பிறப்புகளுடன் இன்று ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மரியாதை உயர்வை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். கடன் கொடுத்தவர்கள், கடன் வாங்கினவங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு மரியாதை கொடுத்து திருப்பி வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு பணத்தை கொடுப்பாங்க, இல்ல பணத்தை வாங்கிட்டு போவாங்க. இது உங்களுக்கு கௌரவ உயர்வை ஏற்படுத்தும். இத்தனை நாளா கௌரவத்துல குறைபாடு இருந்ததுன்னா அதெல்லாம் மாறுறதுக்கு உண்டான நேரம் இது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கு அவர்களுடைய அணுக்கமான செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். செல்வ செழிப்பு மிக்க நபர்களின் உதவி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புதிய முயற்சி எடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். புதிய முயற்சினா உங்களுடைய சொத்து சம்பந்தமான பிரிவினையில நீங்க ஒரு புதிய ஐடியாவை சொல்லுவீங்க. அது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளோ அல்லது உங்களுடைய உறவுகளோ அதை கேட்டு செயல்படுத்துவாங்க. நட்புகள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். நல்ல ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிலம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நற்செய்திகள் வரும். நிலம் பிரிக்கிறதுல, நிலம் வாங்குறதுல, இல்ல சுய முயற்சியில நிலம் வாங்குறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய முதலீடுகளில் அதிக லாபம் பெறுகின்ற யோகமான நாள். கும்ப ராசி. ராசியில இருக்கிற சந்திரன் இரவு 8:34 இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. சனியோடு சேர்ந்து குரு பார்வையில செவ்வாய் பார்வையை விட்டு விலகிறதுனால வேலையில இருக்கக்கூடிய குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆபீஸ்ல உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் வலுவிழந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேல் அதிகாரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். கலைத்துறை நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கடல் கடந்த பயணத்திலிருந்து தடைகள் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்கள், பெருசா குழப்பம் இல்லை, ஆனா ஏதோ ஒரு புது விதமான குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல உங்களுடைய குடும்பத்தாரின் சப்போர்ட் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இருந்து வந்த பணப்பற்றாக்குறையிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மதியத்துக்கு மேலேயே வருமானம் ஜாஸ்தியா இருதுங்க. அதனால உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த பணம் வந்தாலே பிரச்சனையை உருண்டு ஒரு நிகழ்ச்சியில சூப்பர் ஸ்டார் சொன்னாரு. அதனால குடும்பத்துல பணம் வர்றதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில்முறை எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட கவலைகள் விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை, தெளிவான ஆரோக்கியம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மதியத்துக்கு மேல உங்களுடைய குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்பத்துல உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகும். அதே சமயம் நீங்க நீண்ட நாட்களாக காதல் விஷயத்துல ஈடுபட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அது சம்பந்தமா தாயார் மூலமாக முயற்சி எடுத்தா வெற்றிகள் கிடைக்கும். பேச்சுவார்த்தையில முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் செவ்வாயின் பார்வையில இருக்காரு. பாக்யாதிபதி பார்வையில இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா உங்களுடைய தொழில் முறை சம்பந்தமான செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் தாயார் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே சமயம் பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல புதிய மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இரவு 8 மணிக்கு மேல ராசிக்குள்ள சந்திரன் வந்து குரு பார்வையில வர்றதுனால உங்களுடைய குழந்தைகளின் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து செயல்படுவீர்கள். உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய பண விவகாரங்கள்ல இருந்த குழப்பங்கள், எதிரிகளால் ஏற்பட்ட நஷ்டங்கள் குறைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. எதிரிகளின் மறைமுக தொல்லைகள் அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரவு 8 மணிக்கு மேல சந்திரன் ராசிக்குள்ள வரும்பொழுது குரு பார்வையில வராரு. அந்த நஷ்டங்கள் குறைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மனசுல தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த மனசுல தெளிவான சிந்தனையின் காரணமாக தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால, அதாவது தைரியமான முடிவுகள் தவறுகளை ஏற்படுத்தும். அடுத்தவங்க விஷயத்துல கவனமா இருங்க. அடுத்தவங்களுடைய பணத்துல செயல்படுறவங்க எச்சரிக்கையா செயல்படுறது நல்லது. உங்களுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எதிர்ப்புகளை வலுக்கச் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டிலேயே எதிர்ப்புகள் கிளம்பக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தாரின் சந்தோஷ அனுபவங்களால் மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆனா உங்களுடைய பண விவகாரங்கள்ல குடும்பத்தில் இருக்கிறவங்களே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல செலவுகள் இருக்கும். ஆனா இரவு 8:30 மணிக்கு மேல சந்திரன் ராசிக்குள்ள வரும்பொழுது உடன்பிறப்புகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுடைய வியாபாரத்துல புதிய முதலீடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அடுத்தவங்களுக்கு உபதேச தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று சாயந்தரத்துக்கு மேல நெடுநாட்களாக வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும்.